Thank you sir. M Chitra Karuppaiah அவர்கள் சமூக ஆர்வலர், காந்திய சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர், தேசிய பிரச்சாரகர். அவருங்க இரண்டு பேரும் திருமதி சித்ரா அவர்களும் திரு கருப்பையா அவர்களும் இரண்டு பேரும் சேர்ந்து மதுரையை சேர்ந்த இந்த தம்பதிகள் நடந்து மற்றும் சைக்கிளில் யாத்திரை செய்து 1,09,000 கிலோமீட்டருக்கு மேல அவங்க கடந்து சாதனை படைத்திருக்காங்க. அவர்கள் நீண்ட தூரம் நடை மற்றும் சைக்கிள் யாத்திரையில் காட்டிய அர்ப்பணிப்பு ஆரோக்கியம், உடற்பயிற்சி மற்றும் சாகசத்தின் மேல் அவர்களின் ஆர்வத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த பெரிய தூரத்தை கடந்து சென்றதோடு அவர்களின் உடல் சக்தியையும் மன உறுதியையும் வெளிப்படுத்துகிறது. மிக தூரங்களை நோக்கி சாதனை படைத்த இவர்கள் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வாழ விரும்புவோருக்கு ஒரு ஊக்கமாக இருக்கின்றனர். அவர்களின் சாதனைகள் தனிப்பட்ட மைல்கற்களை அடைவதற்கான உறுதியையும் ஒழுக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றன. எஸ்பெஷலி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம போயிட்டு இருக்கோம். இவங்களெல்லாம் பார்த்து நம்ம ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு நம்ம ஜென்ரேஷனும் நமக்கு வர அடுத்த வர ஜென்ரேஷனும் பார்க்கணும். கையில் மொபைலோடவே இருக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு முதல்ல சொல்கிறது. So now I would like to also inform the records. All India Book of Records and World Records Couple for Social ஒர்க்குங்கிற award அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் லிம்கா ரெக்கார்ட்ஸ்லையும் கின்னஸ் ரெக்கார்ட்ஸ்லையும் அவங்க வந்து இப்போது ரெஜிஸ்டர் ஆகி அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே அதுவும் கிடைக்க போகிறதுன்றது ஒரு பெரிய பாக்கியம் எங்களுக்கு நீங்கள் இங்கே இருக்கிறது சார். ப்ளீஸ் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
2024ஆம் ஆண்டிற்கான சேவா ரத்னா அவார்டை சண்டிகர் தமிழ் சங்கம் திரு எம் சித்ரா கருப்பையா அவர்களுக்கு அளிக்கின்றது.